வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் வக்பு வாரியம் என்ற ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு ஊரில் உள்ள சொத்துக்களை எல்லாம் தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறார்கள். சமீபத்தில் கூட திருச்சி அருகில் உள்ள பல விவசாயிகளின் நிலங்களை வக்பு வாரிய நிலம் என்று வளைத்து போட்டுள்ளார்கள். அதன் காரணமாக இந்த நிலங்களின் உரிமையாளர்களால் அந்த நிலங்களை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு சார் பதிவாளர் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகளை தங்களது கைக்குள் போட்டுக்கொண்டு மற்றவர்களின் சொத்துக்களை வகுப்பு வாரியத்துக்குள் சட்ட விரோதமாக கொண்டு வருவது வாடிக்கையாக நடந்து வருகிறது. இப்படி நாடு முழுவதும் ஏராளமான புகார்கள் மத்திய அரசுக்கு சென்றதை அடுத்துதான் தற்போது வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதற்கு இந்தி கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். குறிப்பாக அவர்களின் முக்கிய வாக்கு வங்கி இஸ்லாமியர்களாக இருப்பதால் இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்ற விடவே மாட்டோம் என்று மக்களவையில் குரல் கொடுத்தார்கள். குறிப்பாக congress கட்சியும் திமுகவும் பெரிய அளவில் ஈடுபட்டார்கள். என்றாலும் இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரை செய்து தற்போது நடைமுறைக்கு கொண்டு வந்துவிட்டது. ஆனால் இன்றைய தினம் மக்களவையில் நடைபெற்ற விவாதத்தின் போது திமுகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக திமுகவின் எம்பி a.rasa வகுப்பு வாரிய மசோதாவில் சட்ட திருத்தத்தை கொண்டு வர விடமாட்டோம் என்று இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசியவர், இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் நாங்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு செல்வோம், இந்த மசோதாவை திருத்தம் செய்ய விடமாட்டோம் என்று ஆவேசமாக பேசியுள்ளார். இதன் காரணமாக பாஜக எம்பிகளுக்கும் திமுகவினர்களுக்கும் இடையே மக்களவையில் கடுமையான வாக்குவாதம் நடைபெற்றது. அப்போது இந்த வக்பு வாரியத்தினால் இந்தியா முழுக்க எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், எவ்வளவு பேர் புகார் அளித்திருக்கிறார்கள் என்ற பட்டியலை பாஜக எம்பிகள் தெரிவித்துள்ளார்கள். என்றாலும் திமுக எம்பிகள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவே பேசி பெரிய அளவில் ரகளை செய்தார்கள். அதை பார்த்த பாஜக அமைச்சர்கள் திட்டமிட்டபடி வகுப்பு வாரிய மசோதாவில் சட்ட திருத்தம் செய்யப்படும் என்று கூறியவர்கள் மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை சுப்ரீம் கோர்ட்டால் எதுவும் செய்ய முடியாது. காரணம், இது மத்தியில் ஆளும் பாஜக அரசின் கொள்கை முடிவு. இதில் நீதிமன்றம் ஒருபோதும் தலையிட முடியாது. அதனால் எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு அப்பாவி மக்களின் சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். வக்பு வாரியம் என்பதின் பேரில் மற்றவர்களின் சொத்துக்களை சூறையாடுவதை விடவே மாட்டோம் என்று சொல்லி திமுக congress எம்பிகளுக்கும் பலத்த அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்பதை முன்னிறுத்தியே மக்களவையில் congress திமுகவினரின் இன்றைய பேச்சு இருந்தது. அடுத்த செய்தி, பொது சிவில் சட்டம், அம்பேத்கர் சொன்னது என்ன? congress திமுகவை கதறவிட்ட பாஜக.
நாடு முழுவதும் ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் பொதுவான சட்ட திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தற்போது மத்திய அரசு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர தயாராகி வருகிறது. இதன் முதல் கட்டமாக பாஜக ஆளும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்த பொது சிவில் சட்டத்தை தற்போது அமலுக்கு கொண்டு வந்துள்ளார்கள். இது குறித்து கடந்த மாதமே அங்குள்ள சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த சட்டத்துக்கு ஒப்புதல் கேட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அதற்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்ததை அடுத்து தற்போது உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்கு பெருவாரியான பொதுமக்கள் மத்தியில் இருந்து ஆதரவு பெருகி வருகிறது. ஆனால் இந்த பொது சிவில் சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்ததற்கு இந்தி கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இந்தியாவில் மத ரீதியாக ஜாதி ரீதியாக ஏற்றத்தாழ்வு இருந்து கொண்டே இருக்க வேண்டும், அனைத்து மக்களுக்கும் ஒரே சட்டம் என்பது வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். முக்கியமாக இந்தியாவில் இஸ்லாமியர்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாடுகளுக்கு அடிபணிவதில்லை. எங்கள் மதம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம், எந்த அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் என்று சொல்லி தங்களுக்கு என்று தனிப்பட்ட ரீதியாக ஒரு சட்டத்தை வைத்துக் கொண்டு அதன்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்த முத்தலாக் முறையைத்தான் மோடி அரசு கட்டுப்படுத்தி அதற்கு தடை போட்டது. ஆனால் மத்திய அரசு கொண்டு வரப்போகும் பொது சிவில் சட்டம் என்பது அமலுக்கு வந்துவிட்டால் நாடு முழுவதும் உள்ள அனைவருக்கும் ஜாதி மதம் சாராமல் ஒரே மாதிரியான சட்டம் உருவாகும். அந்த வகையில் இந்த பொது சிவில் சட்டத்தினால் ஜாதிக்கு ஒரு சட்டம், மதத்திற்கு ஒரு சட்டம் என்பது இல்லாமல் அனைவரும் இந்தியர்கள், அனைவருக்கும் ஒரே சட்ட திட்டங்கள் என்பது நடைமுறையில் இருக்கும். குறிப்பாக தற்போது மத்திய பாஜக அரசு கொண்டு வரப்போகும் இந்த பொது சிவில் சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சட்டமேதை அம்பேத்கர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் வலியுறுத்தி வந்திருக்கிறார். அது குறித்து அவர் அந்த காலகட்டத்தில் சொன்ன பல தகவல்கள் அடிப்படையில் இன்று மக்களவையில் பாஜகவினர் வெளியிட்டு பொது சிவில் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்க்கட்சிகளுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் அம்பேத்கரின் சட்ட திட்டங்களை மதிக்க வேண்டும் என்று நீங்கள் மத்திய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கிறீர்கள். ஆனால் இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதுதான் அம்பேத்கரின் முக்கிய நோக்கமாக இருந்து வந்தது. அப்படி நீங்கள் சமீப காலமாக மக்களவையில் ஒரு சிறிய பிரச்சனை வெடித்தாலும் யாருடைய புகைப்படத்தை தூக்கி காண்பிக்கிறீர்களோ அதே அம்பேத்கர் நடைமுறைக்கு கொண்டு வர ஆர்வம் காட்டிய முக்கியமான பொது சிவில் சட்டம் தான் இது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உண்மையிலேயே நீங்கள் அம்பேத்கரின் வழியில் நடக்கிறவர்களாக இருந்தால் இந்த பொது சிவில் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் வாழ்த்தி வரவேற்க வேண்டும். ஆனால் நீங்களோ மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகவே அம்பேத்கரை பெயரளவுக்கு மட்டுமே வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே அம்பேத்கரின் வழி நடப்பதாக இருந்தால் அவர் வாழ்ந்த காலத்தில் எப்படிப்பட்ட சட்ட திட்டங்களை இந்தியாவில் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தாரோ, எதற்காக முயற்சித்தாரோ அதை தெரிந்து கொண்டு பேச வேண்டும். அம்பேத்கர் பற்றி எதுவுமே தெரியாமல் பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் அம்பேத்கர் புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்வதை ஏற்க முடியாது என்று கூறிய மத்திய பாஜக இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம் இரண்டுமே நடைமுறைக்கு வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அனைத்து இந்தியர்களுக்கும் ஒரே சட்டம், ஒரே நீதி, இதுதான் பாஜகவின் எதிர்கால திட்டமாகும். குறிப்பாக இந்தியர்களை ஜாதி ரீதியாக மத ரீதியாக துண்டாடுவது, ஒரு சாராருக்கு கிடைக்கும் நலத்திட்டங்கள் இன்னொருவருக்கு கிடைக்காமல் இருப்பது, இது போன்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அரசாங்கத்தால் கொடுக்கப்படும் நலத்திட்டங்கள் அனைத்து மக்களுக்குமே ஒரே மாதிரி போய் சேர வேண்டும் என்பதுதான் இந்த பொது சிவில் சட்டத்தின் குறிக்கோளாகும். அதனால் அனைத்து இந்திய மக்களையும் ஒரே மாதிரியான கண்ணோட்டத்துடன் பார்ப்பவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த பொது சிவில் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. மக்கள் மத்தியில் பிரிவினைவாதம், ஏற்றத்தாழ்வு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இதற்கு எதிர்ப்பு தெரிவியுங்கள் என்று பாஜக எம்பிக்கள் மக்களவையில் முழக்கமிட்ட போதும் நாங்கள் பொது சிவில் சட்டத்தை எதிர்த்தே தீருவோம் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டுள்ளார்கள். அந்த அளவுக்கு நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது நடக்கிறதோ இல்லையோ, தங்களுக்கு அரசியல் செய்ய ஒரு விஷயம் வேண்டும், பிரதமர் மோடி எந்த ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும் என்பதையே இப்போதைய எதிர்க்கட்சிகள் தங்களது கொள்கையாக பின்பற்றி வருகிறார்கள் என்பதையே அவர்களது இந்த செயல்பாடு வெளிப்படுத்தியுள்ளது. என்றாலும் பாஜக அரசை பொறுத்தவரை தற்போது வக்பு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வந்து விட்டவர்கள் அடுத்தபடியாக பொது சிவில் சட்டத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வந்தே தீர்வார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, இஸ்லாமிய வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா விவகாரத்தில் முழக்கமிட்ட congress திமுக எம்பிக்களுக்கு மக்களவையில் பாஜக கொடுத்த சரியான நெத்தியடி மற்றும் அம்பேத்கர் வழியில் நாங்கள் நடக்கிறோம், அவரது வழியில் மத்திய அரசும் நடக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவரது புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு திரியும் எதிர்க்கட்சியினர் பொது சிவில் சட்டம் நாட்டில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்று அம்பேத்கர் முயற்சி எடுத்து வந்ததை மறந்துவிடக் கூடாது. அம்பேத்கரின் எண்ணங்கள் விருப்பங்கள் பற்றி தெரியாமல் நாங்கள் அம்பேத்கரின் வழி நடக்கிறோம் என்று மக்களவையில் கூச்சல் போடுவதை ஏற்க முடியாது என்று பாஜக திட்டவட்டமாக கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.